ராசியாதிபதி புதன் பன்னெண்டாம் பாவத்தில், பன்னெண்டாம் பாவத்துக்கு அதிபதி உடன் இருக்கிறார். அங்கே கேத்துவும் இருக்கின்றது. ராசியில் செவ்வாய், ஏழாம் பாவத்தில் சனி. அலைச்சல் அதிகமாக இருக்கும், ஒர்க்லோடு அதிகமாக இருக்கும், வீட்டில் விவாதங்கள் இருக்கும், ஆரோக்கியம் கெடும், வீண் செலவுகள் அதிகமாக இருக்கும். ஏதாவது கோயில் போயிட்டு வர்றதோ அல்லது வெளியே போயிட்டு வர்றதோ அதனால் பணம் செலவு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் உருவாகி கொண்டிருக்கின்றது. ஆனால் பதினோராம் பாவத்தில் சுக்கிர பகவான் இருக்கும் பொழுது லாபத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். பத்தாம் பாவத்தில் குரு இருக்கு, நல்ல பேச்சை பேசுவீர்கள், தெய்வ நம்பிக்கை இருக்கும், தெய்வத்தை நம்புவீர்கள், பல பேருக்கு உபதேசம் செய்வீர்கள். அதனால் அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லதே நடக்கும். பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்கள் ராசி அதிபதி புதன் உங்கள் ராசியில் வர்றதுக்கு அப்புறம் உங்களுக்கு எல்லோருக்கும் மனநோய் குறையும், தைரியம் இன்க்ரீஸ் ஆகும், ரோகம் கம்மியாகும், செலவுகள் கம்மியாகும், ட்ராவல் முடியும், வீட்டில் இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீர்கள். வியாபாரிகளுக்கு பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்ல லாபம் இருக்கும். அது வெளிநாட்டு வியாபாரம் இருந்தாலும் சரி, உள்நாட்டு வியாபாரம் இருந்தாலும் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் நல்லாயிருக்கும். பதினாறு சிக்ஸ்டீன்த் ஆஃப் செப்டம்பருக்கு அப்புறம் நல்லா இருப்பீர்கள். நீங்கள் அரசியலில் இருக்கீங்க, இந்த பதினஞ்சு நாள் வீண் அலைச்சல் இருக்கும். பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் ஸ்திரமான இடத்துல போய் உட்காந்து தன்னுடைய வேலையை கவனிவீங்க. அதில் உங்களுக்கு கண்டிப்பாக புகழ் வந்து சேரும் என்று சொல்வேன். எந்த ராகு கேது இருந்தாலும் குரு பகவான் பத்தாம் பாவத்தில் இருப்பதால் நீங்கள் பேசுகிற பேச்சிலேயே பல பேர் உங்களை மதிப்பாங்க.